ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 4 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு சின்னதாக 2 துண்டு பட்டை, இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தேங்காய் நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதங்க தேவையில்ல, ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ நம்ம வறுத்த மசாலா கூட ஒரு 6 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நார்மல் மிளகாத்தூள்னால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவை இந்த கிரேவி கூட நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நம்ம மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த கிரேவி வந்து நல்லா கொஞ்சம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம சிக்கன் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி அதை இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு சிக்கனை கொஞ்சம் நல்லா இந்த கிரேவி கூட கலந்து விடுங்க. நம்ம இன்னும் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், சிக்கன்லேயே தண்ணி விட்டு வெந்து வரும். இப்போ சிக்கனை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த கிரேவி கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சிக்கன் வேகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. கிரேவியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்க வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.